ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நாங்கள் இப்போ பாருங்க, மழை மழைலாம் பயங்கரமாக பெய்யுது பாருங்க. இப்போ மழை கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்க. தா பாருங்கடா, பாருங்க, ஈகிள் காமிக்கிற பாருங்க, உங்களுக்கு கரு பாருங்க, அது ஈகிள் சாரி. பாருங்க, மழை தான் பெய்யுது பாருங்க. இந்த இந்த வீடியோ முடிய போய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிய பேர் கொஞ்ச நேரத்துலேயே பாருங்க. வாங்க, எங்கள் அம்மா எங்கள் அம்மாத்தே பார்க்கலாம் வாங்க. எங்கள் அப்பா பார்க்கலாம் வாங்க. என் தம்பியை பாருங்க வாங்க. வாங்க பாருங்க, எங்கள் அம்மாவை பார்க்கலாம் வாங்க. அவங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறமா பணியாரம் பாருங்க, பணியாரம் கிழ அப்புறமா சாம்பார் சோறு. அப்படியே இங்கே பணியாரம் சுட்டுருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிய போய் பார்க்கலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். எல்லாருக்கும் பெல் ஐக்கான் காமிங்க. பாய்.